ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம ராஜயோகா ஃப்ரீ meditation கிளாஸஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம இந்த ராஜயோகா சீரியஸ் இருக்குல்ல, இந்த யூடியூப் சேனலினுடைய video number part twenty seven இது. ஏற்கனவே நம்ம பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் வீடியோ வந்து பிளேலிஸ்ட்டில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இது video number twenty seven, part twenty seven. Part ஒன்லேருந்தே கண்டினியூவாக நம்ம ராஜயோகாவினுடைய நாலேஜ் பட விளக்கங்களை நம்ம கொடுத்துட்டு வந்தோம். இப்போ நம்ம கொடுக்க போகிறது வந்து பயிற்சி முறைகள் தான் முழுக்க முழுக்க வரும். நம்ம அந்த பிரம்மாகுமாரிகள் இயக்கம் மூலமாக அந்த நாலேஜ் அறிவு எல்லாமே இனி முழுக்க முழுக்க பயிற்சி முறைகளில் தான் கொண்டு வந்துட்டுருக்குறோம். ஆக்சுவலி இது ஒரு பயிற்சியாக கொண்டு போகிறது தான் அந்த ஆன்மீக இயக்கத்தினுடைய நோக்கம். அந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா நிறைய நாலேஜ் வேணும். ஏன்னா நம்ம சின்ன வயதுலேருந்தே யோகானா ஏதோ மனதின் மற்றும் உடலின் ஆரோக்கியத்திற்காக நம்ம ஃபாலோ பண்ணதுன்னு புரிஞ்சு வச்சுருப்போம். நம்ம யூடியூப்பில் நிறைய யோகா சம்மந்தமான அந்த கை கால் மடக்கக்கூடிய ஹத்த யோகா நம்ம கற்று வச்சுருப்போம். இல்லைன்னா அப்படி யோகா முறைகள் இருக்கிறது நம்ம தெரியும். ஆனால் அது மனிதன் தெய்வமாகக்கூடிய அந்த யோகா முறைங்கிறது நம்ம யாருக்கும் ப்ராப்பராகவே தெரியாது. ஆனால் அந்த பிரம்மாகுமாரிகள் ரீதியாக இறைவன் கொடுக்கக்கூடிய நாலேஜில் தான் நம்ம முழுக்க முழுக்க தெரிந்து கொள்ள முடியும். மனிதன் தெய்வமாகக்கூடிய ஒரு நாலேஜை கற்றுக்கிட்டு நம்ம அதன் மூலமாக தான் யோகா செய்யணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை நம்ம பிரம்மாகுமாரிகள் இயக்கம் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்ட் டுவெண்ட்டி செவன் வந்து பிரம்மாகுமாரிகள் இயக்கம் மூலமாக கொடுக்கக்கூடிய ராஜயோகா அந்த தியானத்தினுடைய மெடிடேஷனுடைய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவாக அமையப்போகுது. இந்த வீடியோ வந்து பார்ட் டுவெண்ட்டி செவன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த டாப்பிக்கே இதுதான். நான் இருக்கல அந்த பட விளக்கங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ராஜயோகா பயிற்சி முறைகள் வந்து செய்தல், அதாவது ராஜயோகா பயிற்சி செய்யும் முறை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ. சரி, இது ஒரு ட்ரைனிங் மாரி நம்ம இன்னைக்கு எடுக்க போகிறோம். இதில் நம்ம முழுக்க முழுக்க இந்த ஒரே வீடியோவில் யோகா வந்து எப்படி நம்ம செய்ய போகிறோங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இது ரொம்ப டீப்பாகவும் போகும். அதே நேரத்தில் மற்ற ஆன்மீக இயக்கங்கள் அல்லாத ஒரு மிகப்பெரிய பிராப்தியை நமக்கு நல்கக்கூடிய ஒரு பயிற்சி முறையாகவும் இது இருக்கும். சரி, சரியா? இதுதான் உண்மையான ராஜயோகா பயிற்சி முறை. சரியா? மற்றதெல்லாம் ஃபேக் அப்படின்னு கிடையாது. அதன் மூலமாகவும் கற்று கொண்டு அதை ஒரு பயிற்சி முறையாக கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க மக்கள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இதுதான் ரியல் ராஜயோகா. சரியா? இந்த ராஜயோகம் தான் சொல்லுவாங்களே, உனக்கு ராஜயோகம் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த யோகா முறை தான் சொல்கிறாங்களே.
என்னை பார் யோகம் வரும்னு சொல்லிட்டு கழுதையினுடைய படம் காட்டுறாங்களே, இந்த யோகா தான் நம்ம செய்யணும். சரியா? ஓகேவா? நீங்கள் சரி சரி அப்போ இன்னைக்கு நம்ம யோகா பயிற்சி முறைகளை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு பயிற்சியை நம்ம செஞ்சுருந்தோம். லாஸ்ட் வீடியோவில் வீடியோ நம்பர் பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பண்ணியிருந்தோம். ஆத்ம பயிற்சி நம்ம செஞ்சுருப்போம். சரியா? அந்த ஆத்ம பயிற்சி வந்து தன்னை ஒரு ஆத்மாவாக உணர்ந்து அந்த பயிற்சி முறைகளில் நம்ம நம்மையும் மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்க்கிறது மட்டும் கிடையாது, பரமாத்மாவை நினைக்கணும் அப்படின்னா அவருடைய ரூபமாக நம்ம மாறணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோ நம்ம ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம். சரியா? இந்த வீடியோவில் நம்ம யோகா செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இதுதான் ரியல். இது ஆரம்ப காலத்தில் பிரம்மகுமாரிகள் ரீதியாக யாருமே நாளைக்கு வராத டைமில் வந்து சிவபாபா பிரம்மகுமாரிகளுக்கு சொன்னது, ராஜயோகா கற்றுக் கொடுப்போம்னு நீங்கள் சொல்லுங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த ராஜயோகா தான் நம்ம கற்றே கொடுக்குறோம் ரியலாகவே. இது ஒரு யோகா சம்பந்தமான ஒரு ஆன்மீக இயக்கம் தான், நிறைய நாலேஜ் அடைந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடியது. சரியா? இந்த யோகா தான் கோயிலில் உள்ள இந்து மத கோயில் தெய்வங்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, ம் இயேசுவா இருக்கலாம், புத்தராக இருக்கலாம், நபிகள் நாயகமாக இருக்கலாம், ஒட்டுமொத்த கோயில் இந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அந்த ஸ்ரீமன் நாராயணர் எல்லாருமே இந்த ராஜயோகா தான் கற்று இருந்தாங்க. மற்ற இப்படி நிறைய ராஜாக்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, நாடுகள் பிடிக்கக்கூடிய ராஜாக்கள், அவங்களும் இதே ராஜயோகா தான் தன் வாழ்க்கையில கற்று வச்சிருந்தாங்க. என்ன கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததுனால நாடு பிடிக்கும் ராஜாக்களாக அவங்க ஆயிட்டாங்க. இதுதான் ரியல் ராஜயோகா இப்போ நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடியது. இது பிரம்மகுமாரிகள் ரீதியாக நீங்கள் நிறைய யூடியூப் சேனல்கள்ல நீங்கள் பார்க்கலாம். நம்மளால முடிந்த வரைக்கும் நம்ம ஒரு சின்ன ஒரு வித்தியாசமான டச் நம்ம கொடுக்க போகிறோம். சரியா? ஏன்னா பிரம்மகுமாரிகள் ரீதியாக ஆத்மாக்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பயிற்சி முறைகள் தான் செய்கிறாங்க. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு பயிற்சி நம்ம நான் ஒரு பத்து வருஷம் பதினோரு வருஷம் வாழ்க்கையில நான் இதை செஞ்சுட்டு இருக்கிறேன். அதை நீங்களும் கற்றுக்கொண்டால் நல்லா இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம கற்றுக் கொடுக்கலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏற்கனவே நம்ம சொன்னது போல் அந்த ஆத்மா பயிற்சி நீங்கள் செஞ்சுட்டு தான் இந்த யோகா பயிற்சிக்கு நீங்கள் வரணும். ஓகேவா? தன்னை ஆத்மான்னு உணராது நீங்கள் யோகா செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் யோகா செய்யணும் அப்படின்னா அந்த ஆத்ம பயிற்சியை வச்சு தான் நம்ம யோகா செய்ய போகிறோம். யோகா செய்யறது யாரை கனெக்ட் பண்ணுறதுன்னா பரமாத்மா, பரமபிதா, அந்த கர்த்தர் அல்லாஹ் சிவன் சொல்லக்கூடிய அந்த ஒரே இறைவன், அந்த கர்த்தரை தான், அந்த அல்லாவை தான், அந்த சிவ பாபாவை, அந்த கடவுள் தந்தையைத்தான் நம்ம நினைவு செய்ய போகிறோம். அப்போ தந்தை எப்படிப்பட்டவர் அப்படின்னா அவர் ஒரு ஆத்ம ரூபத்தின் வடிவமானவர். அப்போ ஆத்மாவை நம்ம ஆத்மாவாக தான் பார்க்க முடியும். அப்படி இறைவனை பார்க்கறது தான் அங்கே யோகா. சரியா? அப்போ நிறைய நாலேஜ்லாம் கற்றுக்கிட்டு இறைவனை பார்க்குறோம், அது வேறு. இருந்தாலும் சரீரத்தை கொண்ட தந்தை வந்து வீட்டில் சரீரமாக இருக்கிறார்ல, அதே போல் ஆத்மாவை தந்த இறைவனை பரமாத்மாவை நம்ம ஆத்மாவாக தான் பார்க்க முடியும். அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தந்தையை நம்ம நினைக்கிறது பார்க்கிறது தான் இந்த யோகா. சரியா? ம் நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்னது போல் நீங்கள் அந்த இது லாஸ்ட்டு அந்த பாஸ்ட் வீடியோனுடைய கண்டினியூ தான் இந்த கரண்ட் வீடியோ. சரியா? அப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த போன பயிற்சி முறைகளை நீங்கள் அதே போல் கண்டினியூ பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம். போன வீடியோனுடைய கண்டினியூ வந்து இதுதான். நம்ம ஒரு ஆத்மா, நான் ஒரு ஆத்மாவாக இருக்கிறேன். நான் என்ன ஆத்மாவாக உணர்றேன். நான் அன்பு, அமைதி, சுகம், சக்தி கொண்ட நான் ஒரு ஆத்மா. நான் ஞானம், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்தின் ரூபமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போன ப பயிற்சி முறையினுடைய கண்டினியூ அப்படியே உங்கள் மைண்டில் போட்டு வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் தந்தையை கனெக்ட் பண்ண முடியும். கீழான நிலையில இருந்துட்டுலாம் தந்தையை கனெக்ட் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட உங்களுக்கு பன்னிரு வருடங்களாவது பன்னிரண்டு வருடங்களாவது உங்களுக்கு முழு ஞானங்கள் வேணும். இல்லை பத்து வருடங்கள் இருக்கணும். அதிக வருடங்கள் நாலேஜில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த தலையில் அந்த ஹெட்டக் வராது, உங்களுக்கு தலைவலியெல்லாம் வராது, கண்கள் வலிக்காது. சரியா? அப்போ நீங்கள் அந்த ஆத்ம பயிற்சியில நிலைச்சிருங்க. இந்த பயிற்சி நீங்கள் செய்கிறதுக்கு முன்னால் ஒரு குண்டு சீரியல் பழுப்பு நீங்கள் வச்சுக்கலாம். தந்தையை வந்து ஒரு ஒளி பிந்து ஜோதியின் வடிவமாக நீங்கள் வைத்து கொள்ளலாம். சரியா? ஒரு ஆரம்ப காலத்தில் தான் இதை ஒரு காட்சி பொருளாக, ஒரு நிலையாக, ஒரு ஸ்தூல பொருளை வச்சு நம்ம இறைவனை நினைக்கக்கூடாது. அது ஆரம்ப பயிற்சி முறைக்கு தான். மற்றபடி நீங்கள் ரிப்பீட்டட் கண்டினியூவாக நீங்கள் அந்த பயிற்சிகள் செய்யும்போது, யோகா பயிற்சிகள் செய்யும்போது நீங்கள் எதையுமே முன்னால் வைக்க வேண்டாம். இருட்டில் உட்காந்து பண்ணலாம். இருட்டில் உட்காந்து பண்ணால் இன்னும் கொஞ்சம் பவராக இருக்கும். வெளிச்சத்தில் உட்காந்து இருந்தும் நீங்கள் பண்ணலாம். சரியா? நீங்கள் இருக்கும் அதே இருக்கையிலே நீங்கள் இருந்து பண்ணலாம். அநேகமாக தூங்கும் இடத்துல நீங்கள் இதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த யோகாவை நீங்கள் தூங்கிட்டு இருக்கிறீங்களே அந்த இடத்துல இந்த யோகாவை நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த தூக்கத்திற்கான வைப்ரேஷன் பிடிச்சி இருக்கும். அதனால் நீங்கள் யோகா செய்ய முடியாது. அதிக நேரமாக நீங்கள் இந்த யோகா பயிற்சிகளை செய்யணும். நம்ம கண்டினியூ பண்ணி விடுவோம், அதுக்கு பிறகு பார்க்கலாம். பக்கத்தில் சாண்டிங் ஏதாவது வச்சுக்கோங்க. சரி, அந்த ஓம் ஓம் அப்படி ஏதாவது சாண்டிங் கிட்டத்தட்ட பல மணி நேரம்லாம் இருக்கும். இந்த ஓம் சாண்டிங்லாம் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா பல மணி நேரம் அந்த சாண்டிங்கினுடைய தன்மை போகும். அப்படி பல மணி நேரம் போகிறது நீங்கள் அதை நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த பீஸ்ஃபுல்லான அந்த மியூசிக்கை வச்சுட்டாலே உங்களுக்குள்ள அமைதி தன்மை வந்துடும். சரியா? இல்லைன்னா மியூசிக்கல், இந்த ஃப்ளூயிட் மியூசிக்கு, meditation மியூசிக்கு, இதெல்லாம் நீங்கள் அப்படியே சர்ச் பண்ணாலே யூடியூப்பில் அந்த meditation சம்மந்தமான அழகாக அந்த பியானோவோ கிட்டாரோ அந்த த வாட்டர் ட்ராப் ஆகிற அந்த மியூசிக்கோ விழும். அதை சைடில் வச்சுட்டு ஒரு ரேடியோ மாரி இல்லை ஒரு ஹெட்செட் போட்டு காதில் வச்சுட்டு ஆரம்ப காலத்தில் பயிற்சி முறைகள் அந்த அமைதி நிலைக்கு நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டே போகலாம். ஒரு சாண்டிங் மாரி பக்கத்தில் வச்சுக்கோங்க, ஓமுங்கிறது சொல்ல வரேன். சரி, அப்போ நான் அந்த போன வீடியோவில் பார்த்தது மாதிரி அந்த ஆத்ம பயிற்சி அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். சரியா? நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சரி, அப்போ நான் ஒரு ஆத்மா, நான் ஒரு அமைதியான ஆத்மா, நான் ஒரு தூய்மையான ஆத்மா, சக்தி, சாந்தி, ஞானம் நிறைந்த ஒரு ஆத்மா அப்படின்னு உங்களுக்குள்ள அந்த மஞ்சள் சிவப்பு நிற, அந்த வெள்ளை நிற, அந்த பிரகாச அந்த கலரை உங்கள் சுற்றி அந்த ஆறா உங்களுடைய பிஹைண்டில் அந்த ஆறா மாரி சூழ்ந்து நீங்கள் உங்களை ஆத்மாவாக நினைக்கணும். அந்த உடல் உணர்வு உங்களுக்கு அப்படியே மறக்கும், மறந்துக்கிட்டே வரணும். உடல் உணர்வே இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ ஆத்மாவில் அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்திகள் உங்களுக்குள்ள ஏறிக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் சக்தி சர்வ சக்தியாக நீங்கள் ஆகும்போது தான் சர்வ சக்திவான நீங்கள் நினைக்கவே முடியும். சரி, அப்போ நீங்கள் இப்போ அந்த யோகா பொசிஷனில் இருக்கிறீங்க. நார்மலாக நீங்கள் சேரில் உட்காந்துருந்தாலும் போதும். சரியா, இதில் பாருங்கள், யோகா நார்மலாக அவங்க அதுக்காக திருவள்ளுவர் மாதிரி கையை இப்படிலாம் வச்சுக்கிட்டு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சும்மா கையை இப்படி இப்படி கோர்த்துக்கிட்டு சும்மா நார்மலாக நீங்கள் உட்காந்துருந்தாலும் போதும். சரியா, இப்போ நம்ம தந்தை நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கான பயிற்சி தான் பார்க்க போகிறோம். சரியா, அப்போ நீங்கள் உங்களை ஆத்மா ரூபமாக உணருங்க, ஆத்மாவாக நினச்சிக்கிட்டே இருங்க. இப்போ ஆத்மா, நான் ஆத்மாவாக பார்க்குறேன். நான் அந்த ஸ்தூல உலகத்தில் இருக்கிறேன். இந்த ஸ்தூல பௌதீக உடலில் நான் இருக்கிறேன். இந்த பௌதீக உலகத்தினுடைய அனைத்து சம்பந்தங்களையும் நான் மறக்கிறேன். நான் நெற்றி பூர்வத்தில் இருந்து இந்த உடலை இயக்கிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒரு ஆத்மா. இந்த உடலை விட்டு வெளியே வந்து நான் என்ன நான் பார்க்குறேன். இப்போ என்னுடைய உடலை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். என்னுடைய உடல் இருக்கு. என்னை சுற்றி மஞ்சள் சிவப்பு நிறமான அந்த ஒளி ஜுவாலையாக, அந்த அக்னியாக நான் இருக்கிறேன். அக்னியாகிய அந்த ஜோதி பிந்துவாகிய ஒளியாகிய நான் ஆத்மா இந்த அறையை விட்டு நான் வெளியே வரேன். அறையிலிருந்து வெளியே இருந்து நான் என்ன பார்க்குறேன். இந்த அறை முழுக்க என் கண்களுக்கு தெரியுது. இந்த வீட்டை தாண்டி நான் வெளியே வரேன். மஞ்சள் சிவப்பு நிறமான சக்தியாக நான் என்னை உணர்ந்துக்கிட்டே இருக்கிறேன். நான் ஒரு ஆத்மா. நான் ஆத்ம ரூபமாக இருந்துகிட்டு இருக்கிறேன். இந்த வீட்டை தாண்டி மேலே நான் போய்கிட்டே இருக்கிறேன். எண்ணங்களால் போகிறேன். எனக்கு இந்த பௌதீக வீடு, பௌதீக ஊர் எனக்கு வேண்டாம்.
அனைத்தையும் மறந்து ஒளி புள்ளியாகிய ஆத்மாவாக நான் மேலே போய்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு இடங்களும் என்னை தாண்டி கீழே போகிறத நான் உணர்றேன். நான் மேலே வந்துக்கிட்டே இருக்கிறேன். மேலே வர வர எல்லா இடமும் என்னுடைய சக்தி கிரணங்கள் வந்து பரவுது. மஞ்சள் சிவப்பு நிறம், வெள்ளை நிறத்துல அந்த சக்திகள் அனைத்தும் விரியுது. இந்த ஊர் அளவிற்கு நான் மாறிட்டேன். இந்த ஊர் எனக்கு ஒரு சிறிய ஒரு எறும்பு போல தோற்றமளிக்குது. நான் இன்னும் மேலே போறேன், மேலே போய்கிட்டே இருக்கிறேன். ஒட்டுமொத்த உலகத்தின் சமாச்சாரங்களும் வான்வெளியும் அனைத்துமே எனக்கு கீழே போயிட்டு இருக்கிறத நான் உணர்றேன். நான் ஆத்மாவாக என்னுடைய ஆத்மீக தந்தையை பார்க்க நான் போயிட்டு இருக்கிறேன். தந்தை ரொம்ப தூரத்தில் இருக்கிறார். நான் ஆத்மாவாக நினைத்து என் தந்தையை பார்க்க நான் போயிட்டு இருக்கிறேன். மேலே வந்துட்டு இந்த பூமி, இந்த யூனிவர்ஸ், இந்த உலகம், உலக உருண்டை, இந்த எர்த்தை தாண்டி நான் மே மேலே வரேன். என் தந்தையை பார்க்க நான் சந்தோஷமா மேலே போயிட்டு இருக்கிறேன். ஒரு இருள் நிறைந்த இடத்தை தாண்டி மேலே போயிட்டு இருக்கிறேன். ஆத்ம உணர்வுல தான் இருக்கிறேன். இந்த உடலே எனக்கு மறந்துடுச்சு. ஸ்தூல ஒளி உடலையும் நான் மறக்கிறேன். பூமி எனக்கு கீழே போயிட்டு இருக்கு. சந்திர சூரிய கிரகங்களை தாண்டி மேலே போறேன். மற்ற கிரகங்களும் எனக்கு கீழே போறதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். நான் ஒளி ஜோதி பிந்துவாக மேலே போய்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய ஆத்மாவின் தந்தை பரமாத்மா மேலே தான் இருக்கிறார். அவரை பார்க்க போய்கிட்டே இருக்கிறேன். அந்த இடம் தந்தையினுடைய பரந்தாமத்தை டார்கெட் பண்ணி நான் போய்கிட்டே இருக்கிறேன். அந்த இடத்துக்கு போக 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 இந்த உடல் உடல் சார்ந்த உலகம் எனக்கு புத்தியிலே இல்லை. தந்தையை அவருடைய இடத்தை நான் இமேஜின் பண்ணும்போது தான் எனக்கு அவருடைய இடம் சார்ந்து என்னுடைய தந்தையின் சார்ந்து உறவு முறைகள் இருக்கு. அவருடைய இடத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணி போறேன். அந்த சிவப்பு நிம் நிறமான திரை சீலையில தந்தை உட்கார்ந்து இருக்கிறார். அவரை நோக்கி போய்கிட்டே இருக்கிறேன். எல்லா கிரகங்களும் எனக்கு கீழே போயிட்டு ரொம்ப தூரத்துல இருந்து நான் தந்தையை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். தந்தையை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். தூரத்துல இருந்து பார்க்கிறேன். ரொம்ப தூரத்துல பரந்தாமம் தெரியுது. அது பக்கத்துல போறேன். இது என்னுடைய முதல் பயணம்.
அல்லது நான் பல முறை என் தந்தையை நான் மீட் பண்ணியிருக்கிறேன். போயிட்டே இருக்கிறேன், தந்தையை பார்க்க போய்கிட்டே இருக்கிறேன், போயிட்டேன், பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கிறேன். தூரத்திலிருந்து தந்தையை ஆத்மாவாகிய நான் ஆத்ம உணர்வினில் என் தந்தையை நான் தூரத்திலிருந்து பார்க்கும்போதே எனக்கு அவருடைய அன்பு, அமைதி, சுகம், சக்தி, சாந்தி, ஞானம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் அனைத்துமே கிடைக்கிது. தூரத்திலிருந்து வரும்போது அந்த சக்தி கிரகணங்கள் என்னுடைய தாக்குது. ஒரு ஸ்ப்ரே மாதிரி அவருடைய சக்தி கிரணங்கள் நான் பக்கத்துல போகும்போதே தாக்குது. நானே தந்தைக்கு சமமாக சர்வ சக்தியாக உணரும் நேரம் நெருங்கிடுச்சு. மஞ்சள் நிற சிவப்பு நிற சக்தியானது இந்த பூமி அளவிற்கு எனக்கு இருந்த அந்த நிலை தந்தையின் அருகில் வரும்போது புஸ்வானமாக ஆக நெருங்குது. ஒரு பேப்பர் எரியும் போது எப்படி சாம்பல் ஆகும், அப்படி நான் பக்கத்துல வந்துட்டேன், தந்தையின் அருகில வந்துட்டேன். உலகம் சார்ந்த எந்த விஷயங்களையும் புத்திலே இல்லை. தந்தையினுடைய பரந்தாமத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பரந்தாமத்திற்கான வைப்ரேஷன் என்னை பிடிச்சி இழுக்கிறத நான் உணர்றேன். ரொம்ப உள்ள போகும்போது அவரும் என்ன மாதிரி தான் இருக்கிறாரு. தந்தையின் ஆத்மாவை சுற்றி மஞ்சள் சிவப்பு நிறம் இருக்கு. ரொம்ப உள்ள உத்து பார்த்தா வெள்ளை நிறத்துல தான் அவர் இருக்கிறார். ஆத்மாவின் தந்தை பரமாத்மா, அவரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். உள்ள போக ட்ரை பண்றேன் நான். அப்படியே எரிஞ்சு சாம்பலாக்கிட்டார். அப்படியே கண்கள்லாம் கூசி உள்ள போக முடியாத அளவிற்கு போயும் ட்ரை பண்ணி உள்ள அந்த அண்டர் கோர் அதை நான் டச் பண்றேன். அந்த வெள்ளையில ஒரு ஒரு மினுங்கு மாரி இருக்கும், அப்படியே புகையா இருக்கும். அந்த இடத்துக்கு உள்ள நான் போறேன். அவ்வளோதான், சாம்பலாக்கிட்டாரு என்ன. நான் என்கிற அகங்காரத்தை அவர் அழிச்சிட்டாரு. அவ்வளோதான். உள்ள போய் அப்படியே அவராக நான் ஐக்கியமாயிட்டேன். ஆத்மா பரமாத்மாவோடு நான் இணைஞ்சிட்டேன். அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மினுங்கு மாரி வெள்ளை கலரு, ஒரு சின்ன ஒரு புகை மாரி இருக்கும். சிவப்பு மஞ்சள் நிறங்கள்லாம் வேறு, ஆனா தந்தை அந்த வெள்ளை நிறத்துல உள்ள இருக்கிறாரு, அந்த புள்ளியில தான் இருக்காரு. அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். பார்க்க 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 நான் என்கிற அகங்காரத்தை அந்த நிற அகங்காரி அழிக்கிறாரு, அழிச்சிட்டாரு. உள்ள அப்படியே அதுலயே இருந்து நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், பார்த்துக்கிட்டே இருக்கணும் அந்த இடத்த. அந்த ஒரு மாதிரி வெள்ளை மாதிரி இருக்கும், நான் காட்டுறேன் பாருங்க, இது ஒரு வெள்ளை மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் அந்த இடத்த தான் நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும்.
ஏன்னா தந்தை அந்த இடத்துல தான் இருக்கிறார். தந்தை இடத்தை கன்ஃபார்ம் பண்ணாது அவருடைய வீட்டை நாம டார்கெட் பண்ணி இல்லாது இருந்தோம் அப்படின்னா இந்த ஸ்தூலத்துக்கான உலத்து உலகத்திற்கான ஸ்தூல உலகத்திற்கான வைப்ரேஷன் சொந்தங்கள் பிடிச்சி இழுத்துருவாங்க. துன்பம் தான் கிடைக்கும் மனிதர்கள் நினைத்தாலே. அப்போ அதிலேயே இருக்கணும், எவ்வளவு நேரம் இருக்கணுங்கிறாலே இருந்துருங்க. பாருங்க, அதிலேயே அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கிறாரு தந்தை. ஓம் ஓம்னு அவர்கிட்ட அந்த சத்தம் கேட்குது. ஏன்னா அவர் ஆத்மா சாந்தி அனுபவமாக அவர்கிட்ட இருந்து நான் சக்தி எடுக்க போறேன். அன்பு, நான் அன்பான ஆத்மா, அவர்கிட்ட இருந்து அன்பு என்கிட்ட வருது. சக்தி நான் எடுக்கிறேன். சக்தி எடுக்கிறது தான் முக்கியம். நான் அன்பான ஆத்மா, அவர்கிட்ட இருந்து அந்த ஒளியிலிருந்து வெள்ளை கலர்ல இருந்து அன்பு அப்படியே ஸ்ப்ரே மாதிரி அப்படியே ஊத்து, அப்படியே அது எரிக்குது, அன்பால எரிக்குது. நான் அன்புக்கு அடிமை. அதுக்கு பிறகு நான் எல்லாரிடமும் அன்பை தான் காட்டுவேன். ஒரு சிரிப்பு, ஒரு புன்னகை தான் இருக்கும் என்னிடத்துல. அன்பு கடலானவரிடமிருந்து அன்பு, குட்டி அன்பு கடலாக நான் மாறிட்டேன். அன்பு தான் தூய்மை கடல்ல இருந்து தூய்மை அந்த ஸ்ப்ரே மாரி அதுல இருந்து உள்ள போகும்போது அந்த வெள்ளை அப்படியே எரிச்சு சாம்பலாக்கி நீங்க மயங்கி விழுந்துருவீங்க. அந்த மயக்கம் தான் தோணும், மயங்கியே அதிலே இருக்கணும். அந்த அந்த வெள்ளை மினுங்க அந்த வெள்ளையிலேயே இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் தந்தையை. அவரிடமிருந்து அமைதி தனக்கு வருது. எல்லாரிடம் நான் அமைதியை தான் மெயின்டைன் பண்ணுவேன், பேசவே மாட்டேன். தூய்மையை கடல்கிட்ட இருந்து தூய்மையை கடைபிடிக்கிறேன். உடலின் மற்றும் மனதின் தூய்மை சக்தி அவர்கிட்ட இருந்து ஆன்மீக சக்திகள் வருது. பயமே இல்லாத பயமின்மைங்கிற சக்தி வருது. சுகம் அவர்கிட்ட இருந்து சுகம், ஆரோக்கியமான உடல் எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து அந்த வெள்ளை புள்ளியில இருந்து அப்படியே மயங்கி அதிலே இருந்து சுகம், சாந்தி. நான் அமைதி அடைஞ்சிட்டேன். கேள்வியற்ற நிலை எனக்குள்ள வந்துட்டு, கேள்வியே இல்லை, சாந்தி அடைஞ்சிட்டேன். ஏன் எதுக்கு என்ன கேள்வி இல்லை, சாந்தி. அந்த வெள்ளை அந்த ஒளி அந்த உள்ள போகும்போது உள்ள போக போக எரிச்சுக்கிட்டே தான் இருப்பார், எரிச்சு சாம்பலாக்கிக்கிட்டே தான் இருப்பார். ஞானம் அவரிடமிருந்து ஞானக்கடல்கிட்ட இருந்து ஞானமாக பேசுறது. அசுர வார்த்தைகளே உதிர்த்தக்கூடாது யாரிடம். அந்த ஞான கடல்ல இருந்து ஞானம் நமக்கு வந்து ஞானமாக தான் இருக்கும் பேச்சு, எண்ணம் சொல் செயல் ஞானமாக தான் இருக்கும். அது எனக்கு வர்றது சக்தி வர்றதை உணர்ந்து அந்த அந்த ஸ்ப்ரேலேருந்து அந்த உள்ள அந்த வெள்ளை ஒளியில போகும்போதே அப்படியே புகை மாதிரி உங்க ஆத்மாவில் அது படிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
பேரானந்தம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையும் அடைஞ்சு அப்படியே ஒரு மயக்க நிலையிலே மயங்கியே இருக்கிறீங்க. அங்கேயே இருந்துக்கிட்டு எவ்வளவு தூரம் இருக்கிறீங்களோ இருக்கலாம். எனக்கெல்லாம் ஹையஸ்டாக நான் ஒன்றரை நாள் இருந்திருக்கிறேன் சிங்கப்பூர். ஒரே ரூம்ல சாப்பிடாம ஒன்றரை நாள் நான் யோகா பயிற்சியிலே டார்கெட்லாம் வச்சிருக்கேன். ஹையஸ்ட் ஒன்றரை நாள் சாப்பிடாம இருந்திருக்கேன். அப்போ அந்த வெள்ளையில பார்த்துட்டே இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோ இதை ஸ்டாப் பண்ணி பிஹைண்ட்ல வந்துருவோம். இருந்தாலும் அதுலேயே அப்படி நினைச்சிட்டு அது ஒரு வெள்ளை புள்ளி மாரி இருக்கும். அந்த சிவப்பு மஞ்சள் நிறம் அது அவருடைய நிழல் தான், சேடோ தான். அவரு தான் உள்ள ஒல்லி வெள்ளையா இருப்பார், நம்மள மாதிரியே தான் இருப்பார். அதிலே தான் இருக்கணும். நீங்க அதிலேயே தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த இடத்தை கன்ஃபார்ம் பண்ணணும். இல்லைன்னா நீங்க இங்க இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க அங்கதான் இருக்கணும். இப்போ தந்தையிடமிருந்து அனைத்து சக்திகளையும் நான் வாங்கிட்டேன். தந்தையிடம் ஞானக்கடல் அவர்கிட்ட இருந்து என்னால் முடிஞ்ச சக்தியை நான் இன்னைக்கு எடுத்தாச்சு. அப்போ தந்தையை விட்டு விடைபெற்று நான் மீண்டும் தந்தையினுடைய பரந்தாமத்தை விட்டு சந்திர சூரிய மண்டலங்களை மறுபடியும் கடந்து பூமியை நெருங்குறேன். பூமி உலக உருண்டையை நெருங்கி அதுக்குள்ள நான் வாரேன், நுழைஞ்சு வாரேன். அனைத்து சக்திகளும் நிரம்பியவனாக வாரேன். நான் மேலிருந்து அந்த மேகக்கூட்டங்கள்ல இருந்து வாரேன். என்னுடைய சரீரத்துக்கு நான் வாரேன். வீட்டுக்கு மேலிருந்து சரீரத்துல வந்து நான் இறங்குறேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இந்த பயிற்சி முறைகள்லாம் பண்ணும்போது உங்களை நீங்க ஒரு ஆத்மாவாக உணர்ந்து தான் பண்ணணும். நான் ஆத்மா தந்தை நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். நீங்க அந்த தந்தைகிட்ட போனாலே ஆத்மா மயமா. ஏன்னா தந்தைகிட்ட போனாலே ஆத்ம ரூபம் உங்களுக்குள்ள வந்துடும். யாரும் சொல்லியும் இதை நமக்கு தெரியப்படுத்தணுங்கிறது அவசியம் இல்லை. தந்தைகிட்ட போனாலே அந்த ஆத்ம உணர்வு வந்துடும். அப்ப நம்ம தெரிஞ்சு அதை பண்ணணும் பார்த்தீங்களா? நீங்களும் அந்த ரூபமாக இருக்கணும். தந்தையை நான் எப்படி அந்த உள்ள நான் உள்ளதான் போய் நினைப்பேன். அவர் அந்த வெள்ளைய உள்ள போகும்போது எரி எரின்னு எரிச்சிருவாரு, எரிச்சு பேப்பரை எரிச்ச மாரி வெள்ளை. அவரை நம்ம எந்த அளவுக்கு அவர்கிட்ட நம்ம எரி வாங்குறோமோ அந்த அந்த எந்த அளவு நம்ம எரியறோமோ அவர்கிட்ட போய், ஏன்னா அவர் ஞானக்கடல், சூரியன்கிட்ட ஞான சூரியன், சூரியன்கிட்ட போனா நம்மளை எரிச்சிரும், நம்ம இறந்துருவோம். அப்போ தந்தைகிட்ட போகும்போது அவரை மாரி அந்த அமைதியின் இறப்பை நம்ம அனுபவம், இறந்த தந்தையிடம் இறந்த பிணமாக தான் நம்ம இருக்கணும். அவர்கிட்ட அகங்காரம் எடுபடாது. ஏன்னா அவருக்கே அகங்காரம் கிடையாது. ஆப்போசிட்ல இருக்கிறவர் அகங்காரத்துல இருந்தால் தானே நமக்கு அகங்காரம் வரும் இல்லையா? இப்போ தந்தையை நம்ம இப்படிதான் பார்க்கணும். அங்கே போய் அவர் இருக்கிற இடத்த போய் அந்த இருக்கிற இடத்த சாந்தி தாமத்தை நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும், பரந்தாமத்தை. அப்பதான் இங்க இருக்கிற வைப்ரேஷன் இழுக்காது. இல்லைன்னா சும்மா இருந்துக்கிட்டாக்கி தலை தான் வலிக்கும். தந்தைகிட்ட போனீங்கன்னா தலை வலிக்காது. ஏன்னா இருக்கிற நம்ம இடம் தான். அப்போ நம்ம வாழ்க்கையில இவ்வளவு துன்பங்கள் வருது, இதுக்கெல்லாம் கெட்டக்கெல்லாம் வர காரணம் என்ன? இங்க இருக்கிறவன் உங்களுடைய எண்ணங்கள் உங்களை பிடிச்சி இருக்குது. கெட்ட சவகாசமே வைக்கக்கூடாது, தவறு.
இப்படிதான் யோகா பண்ணணும். அங்கே போய் இருந்துட்டு ரிட்டர்ன்லாம் நான் வாரேன் போகிறேன் இதெல்லாம் வேலை. ஆரம்பத்தில் நீங்கள் இதை பண்ணுங்க. அப்புறம் டக் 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 டக்குன்னு ஆத்ம பயிற்சி, டக்குன்னு தந்தையை நினைக்கிறது, அதெல்லாம் அதிக வருடங்கள் ஞானம் இருக்கும்போது, கடின பயிற்சிகள் இருக்கும்போது டக் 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 டக்குன்னு மாறி போகிறது பார்க்கலாம். நான் போய் கொண்டே இருக்கிறேன், சூரிய சந்திர மண்டலங்கள் அதெல்லாம் தேவை கிடையாது. ஆரம்பத்தில் தந்தை இருக்கிற இடத்த இப்படி கன்ஃபார்ம் பண்ணணுங்கிறக்காக சொல்லிக் கொடுக்கணும். ஆரம்ப பயிற்சி முறை இப்படிதான் நம்ம யோகா செய்யணும். சரியா? அப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் பாஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீடியோ நம்பர் பார்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஆத்ம பயிற்சி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். அந்த ஆத்ம பயிற்சி பண்ணி நீங்கள் சர்வ சக்தியாக மாறி சக்திகளுக்கான சர்வ சக்திவான் ஒன்று இருக்கிறார். ஆத்மாவுக்காக நம்மளுடைய பரமாத்மா இருக்கிறார் பெரியவர். அவரை நம்ம இதே ஆத்ம உணர்வுலேருந்து அவர் இருக்கிற இடத்த நோக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் உண்மையான ராஜயோகா. ராஜா ஆகணும்னா இந்த யோகா நம்ம பண்ணணும். தந்தையை தான் நினைக்கிறது. சரி, அப்போ தந்தையை தான் நினைக்கணும். இதுதான் யோகா. கையை காலை மடக்கிறதுலாம் யோகா தான், ஆனால் அது ஹத யோகா. சரி, அது அவங்க ஒரு குரூப்பை ஃபாலோ பண்ணுறாங்க. மற்றபடி ரியல் யோகா கடவுளை நினைக்கிறது தான். நம்ம முதல்ல மனுஷனாக வாழணும் அப்படின்னா தந்தையை தான் என்ன நினைக்கணும். அதுக்கு தான் யோகா. ஏன்னா யோகா பண்ணுறவங்களாம் அமைதியாகிறாங்களான்னா அந்த தந்தையை நினைக்கும் போது தானே அவன் அந்த அமைதியை கொடுக்கறது யார்? தந்தை தான் கொடுப்பார். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த் பண்ண விட வேண்டாம். இப்போ இன்னைக்கான பார்ட் நம்பர் டுவெண்ட்டி செவனில் யோகா பயிற்சி செய்யும் முறைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ கொடுத்துட்டோம். அப்போ நம்ம இதே போல் நார்மலாக உட்காந்து இருந்துட்டு தந்தையை கனெக்ட் பண்ணுறதுக்கு தந்தை இருக்கிற இடத்துக்கு நம்ம போகிறோம். சரி, இதை படுத்துட்டு பண்ணலாம், நீங்கள் சேரில் உட்காந்து பண்ணலாம், சாப்பிடும்போது பண்ணலாம், நாலு பேர்கிட்ட உரையாடும் போது பண்ணலாம், ட்ராவலிங் பண்ணும்போது பண்ணலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கணும் தந்தையை. எந்த அளவுக்கு நீங்கள் தந்தையை நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். சரி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் நீங்கள் நினச்சே ஆகணும். சரியா? ஒரு குறிப்பிட்ட நேரம் உட்கார்ந்துருந்தா அமிர்த வேலையெல்லாம் நினைக்கிறது ஓகே. அமிர்த வேலையை தவிர்த்தும் நீங்கள் மம்மா டைம் தவிர்த்தும் நீங்கள் எனி டைம் நீங்கள் யோகத்திலே இருக்கணும். உங்களுக்குள்ள அந்த ஏழு பாசிட்டிவ் தாட்டு, அந்த நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரணும். இதுதான் அந்த நேர்மறை எண்ணங்கள், இது எல்லாமே உங்களுக்குள்ள வரணும். அதை தந்தை தான் கொடுப்பாரு. அதுக்கு தான் நம்ம யோகா பண்ணுறோம். இதுதான் ராஜயோகா. இன்னைக்கான வீடியோவினுடைய அமைப்பு அதுதான். இந்த வீடியோ நீங்கள் ரிப்பீட்டட் போட்டு பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் போய் மற்ற வீடியோஸும் பாருங்கள். ஓகேவா? ஞானம், தவம், தாரணை, சேவை தான் பண்ண போகிறோம். இப்படி தான் நம்ம பண்ணணும். ஞானம் அடைந்து தான் யோகம் செய்ய முடியும். அதுக்கு ஆத்ம பயிற்சி பண்ணி தந்தையை பரந்தாமத்தில் போய் நினைக்கணும். சக்தியை நம்ம எடுக்கணும். சக்தி எடுக்கிறதா தான் இருக்கு. சும்மா பார்த்துட்டு இருந்தாக்கி இது சும்மா எது வெள்ளையை பார்த்துட்டு இருந்த மாதிரி இருக்கு, அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பயிற்சி முறைகள் நீங்கள் இதே நீங்கள் இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி பண்ணியிருந்தாலும் இந்த முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் பாபா நமக்கு இப்படி ஒரு விஷயம் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னாக்கி நீங்கள் ரொம்ப புண்ணியம் பண்ண ஆத்மாக்களாக தான் இருக்கும். மற்ற வீடியோக்களும் பாருங்கள். அடுத்த வீடியோ நம்பர் பார்ட் டுவெண்ட்டி எயிட்டில் ஸ்ரீமன் நாராயணர் பயிற்சி செய்யும் முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சத்தியுகத்தில் தேவதையாக இருக்கும்போது கிரீடம் வச்சு தங்கத்தில் இருக்கிற அந்த அந்த சத்தியுகத்தை நினைக்கணும்ல, அது டோட்டல் கவரேஜாக நெக்ஸ்ட் வீடியோ நம்பர் பார்ட் twenty எயிட்டில் ஸ்ரீமன் நாராயணர் பயிற்சி செய்யும் முறைன்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதுக்கு அடுத்த வீடியோ வந்து ஐந்து ரூபங்கள் சுட்டுவாங்கல்ல, ம் அனாதி, தேவதை, அப்புறம் பூஜை பக்தி, ஃபரிஸ்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ரூபங்கள் வருதுல்ல, அதை அடுத்த வீடியோக்கு அடுத்த வீடியோ நம்ம கொடுப்போம். ஐந்து ரூபங்கள் சுற்றணும். ஓகேவா? அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மேல்படி ஞானங்கள். நீங்கள் ரெகுலராக இந்த வீடியோலாம் கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு விஷயங்கள் புரியும். இது ஒரு பேசிக்காக உங்களுக்கு போயிட்டுருக்கு. பிளேலிஸ்ட்டில் போய் மற்ற வீடியோவும் சர்ச் பண்ணி பாருங்கள். சரியா? ம் இதோட இன்னைக்கு ஒன்று வீடியோ பதிவு வந்து முடியுது. சரியா? ஓம் சாந்தி.